தசரால காளி வேஷம் போடுறவங்கள மயான காளியும் சுடுகாட்டு காளி ரெண்டுமே ஒன்று தான் சொல்லி நிறைய பேர் குழப்பி விட்டுறாங்க. இப்போ இந்த வீடியோவில் இருக்கிறவர் மயான காளி வேஷம் போட்டிருக்கிறாருன்னு தான் நான் நினைச்சிக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இவர் சுடுகாட்டு காளி வேஷம் போட்டிருக்கிறாரு. மயான காளிக்கு இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி நீல கலரில் வேஷம் போடுவாங்க. சுடுகாட்டு காளிக்கு கருப்பு கலரு, சாம்பல் கலரு, அப்புறம் கருநீலம்னு சொல்லி நல்லா டார்க் ப்ளூ கலர்ல வேஷம் போடுவாங்க. சுடுகாடுங்கிறது எரிக்கிற இடம், மயானம்ங்கிறது புதைக்கிற இடம். அதனால ரெண்டு காளிகளுமே வேற வேற தான். இந்த இவர் வந்து சுடுகாட்டு காளி வேஷத்தை மயான காளி கலர்ல எதுக்காக கட்டியிருக்கிறாருன்னா, காளி வேஷம் கட்ட போறவங்களுக்கு பெரும்பாலும் முன்னாடியே காட்டிடும் இவங்க இந்த கலர்ல தான் வேஷம் போடணும் அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு ரூபத்துல இந்த கலர்ல வேஷம் போடணும்ட்டு அவங்க முடிவு எடுத்து போடுவாங்க. அப்படி போடும்போது இவர் வந்து லைட் கலராக வாங்கி ப்ளூ கலர்ல வேஷம் கட்டுறாரு. இப்போ மேலே இருக்கிற மாதிரி இந்த மயான காளிக்குள்ள இந்த கலர் தான் இவர் உடம்புல அடிக்கிறாரு. அந்த கலரை அடிக்கும் போது திடீர்னு என்னன்னு தெரியல, ரொம்ப டார்க் ஆயிருது கலரு. கடையில பொடி எல்லாமே பார்த்து கரெக்டான கலர்ல தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் வீட்டில் வந்து அடிக்கும் போது என்னன்னு தெரியல, இவருக்கு ரொம்ப கருநீல கலர்ல வந்துருது. உடனே கடையில வந்து பொடி சரியில்லைன்னு திருப்பி கொடுத்துட்றாங்க. திருப்பி கொடுத்துட்டு இன்னொருக்கா வேற மாதிரி பொடி வாங்கிட்டு வந்து மறுபடியும் சாயம் அடிக்கிறாங்க. மறுபடியும் பார்த்தா அவருக்கு ரொம்ப கருநீல கலர்லேயே வந்துகிட்டே இருந்திருக்குது. அதோட அர்த்தம் என்னன்னா, சாமி திரும்ப திரும்ப இவரை கருநீல கலர்ல வேஷம் போட சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் வேஷத்தை அழகா காட்டணும் அப்படிங்கறதுக்காக பார்த்து பார்த்து பண்ணி கடைசியில மயான காளியும் சுடுகாட்டு காளி ரெண்டுமே கலந்த மாதிரி ஒரு வேஷத்துல வந்து இருக்கிறாங்க. உங்க ஊர்ல நடக்கிற தசரா திருவிழாக்களோட வீடியோவை மேலே தெரிய வாட்ஸ்அப் நம்பர்ல ஷேர் பண்ணுங்க.